ஹாய் மக்களே, எல்லாருக்கும் குட் ஈவினிங். ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ப்ளூவேல் பீச்சுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆள் என்ட்ரி டிக்கெட்டு முப்பது ரூபா, வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பது ரூபா காசு. ரொம்ப சூப்பராக இருக்குது உள்ளே என்ட்ரி ஆகும்போது பயங்கரமாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது செட்டப் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள், செட்டப்பே சூப்பராக இருக்கும், பயங்கரமாக ஃபுல்லாக பயங்கரமாக இருக்கா? காய்ஸ், இப்போ நாங்கள் வந்து பீச்சுக்கு போயிட்டுருக்கோம்,
Blue Flag Beach.
Blue Flag Beach. So இந்த பீச் வந்து எங்கே இருக்குன்னா நீலாங்கரை. அது நீலாங்கரை இல்லை, ஆக்சுவலாக வந்து கோவளம் முட்டுக்காட்டுக்கு முன்னாடி இருக்குது.
Kovalam.
நீங்கள் வந்து எப்படி உங்களுக்கு சொல்லணும்னா கூகுளில் சர்ச் பண்ணாலே உங்களுக்கு வந்து பக்காவாக வந்து இந்த லொக்கேஷன் எடுத்துன்னு வந்து அது கொடுத்துரும்.
கூகுள்ல சர்ச் பண்ணாலே வந்துருது.
அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ஆனால் இங்கே வந்து சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க. பாருங்கள், ஒரு குப்பையை கூட பார்க்க முடியாது, பயங்கரமாக மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த பீச்சை. இங்கே பாருங்கள், நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்களா? அப்படியே உள்ளே போனோன்னு வச்சுங்க, நல்லா பயங்கரமாக இருக்கும். இன்னொன்று கொஞ்சம் சொரப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும் இங்கே, ஏன்னா பாறை இருக்குல்ல. ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போனாங்க. பாருங்கள், ஆப்போசிட்டில் பாறை இருக்குது. ஸோ அதனால் இங்கே சொரப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இங்கே பாருங்கள், ரைட், சொரப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். I don't have. அதனால் கொஞ்சம் நம்ம வந்து பார்த்து தான் இந்த இடத்துல குளிக்கணும். ஸோ இது மட்டும் இல்லை, இந்த முனையிலேருந்து அந்த முனை வரைக்கும், அந்த முனையிலேருந்து திருப்பி இந்த முனை வரைக்கும். ஸோ இது ஃபுல்லாக கொஞ்சம் சொரப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற ஏரியா. ஸோ அதனால் இது கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கொஞ்சம் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுட் கோர்ட்லாம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த பீச்சில் எனக்கு என்ன ரொம்ப பிடிக்கும்னு பார்த்தீங்கன்னா இந்த செட்டப் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதெல்லாம் அதாவது ஒரு குட்டி ஐலாண்டு மாதிரி இருக்கும் உள்ளே வந்தாலே. ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த பீச்சு.
சூப்பரா இருக்கும், செம்ம சூப்பரா இருக்கும்.
இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அங்கே ஒரு வீடா, அங்கே ஒரு வீடா, அந்த கூரைக்கு மேலே ஏறலாம். இருங்க, நான் உங்களுக்கு ஏறி நான் அந்த வியூவை மட்டும் காட்டுறேன் பாருங்கள்.
வா வா மேலே ஏறலாம், வா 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 வா.
இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல, போப்பா போப்பா ஏறு போய் பிடி. அந்த வியூவை மட்டும் காட்டுறேன் பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும் அந்த வியூவு மேலே ஏறி பார்க்குறதுக்கு. வர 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 அந்த வே அந்த வியூ சூப்பராக இருக்கும். இருங்க ஒரே நிமிஷம், அந்த வியூவை மட்டும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த படிக்கட்டு இருக்கா, இந்த படிக்கட்டில் ஏறி மேலே போயிட்டே இருக்கணும். மேலே போனால் ஒரு சூப்பர் வியூ ஒன்று இருக்கும். இங்கே பாருங்க, சூப்பர் வியூ இருக்கா, எல்லாமே பக்காவாக தெரியாங்க பாருங்க. பீச்சா இங்கே பாருங்க, ஒரு குட்டி ஐலாண்ட்னே சொல்லலாம் இதை. பசங்களாம் ஜாலியாக விளையாடுறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. இங்கே நிறைய கடைங்க இருக்குது. உள்ள ஃபஸ்ட் எய்ட் பண்ணுறதுக்கான இடம் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்போர்ட்ஸ் வேறு நடக்குது அங்கே பாருங்கள். ஸ்போர்ட்ஸ் வேறு நடந்துட்டு இருக்குது ஃபுல்லாக.
மேல இருந்து உங்க எக்ஸ்பீரியன்ஸ் என்ன?
மேலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னா அது சொல்ல வார்த்தையே இல்லை.
அப்படி இல்லைங்க, இந்த கும்கி யானை கீழே வந்துச்சுன்னா எல்லாம் மேல போய் பாதுகாப்பா இருப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி இருந்துச்சு.
இல்லை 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 இல்லை.
அப்படிதான் இருந்துச்சு. கீழே கும்கி யானை இருக்கிற மாதிரி மேல பயந்து நாங்க இருந்தோம். அப்படிதான் இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ்.
Hi guys, I am America return.
ஆ சொல்லிச்சாண்ணா எப்படி இருக்கீங்க?
ஓ, வாழ்க்கைய பத்தி உங்க தத்துவம் என்ன? வாழ்க்கையோட தத்துவம்.
Waste bore ஒன்றுமே இல்லை.
ஆ, நீங்க இங்க பிறக்க வேண்டிய ஆளே இல்ல.
ஆமாம், நைஜீரியா எங்கள் நாடு.
நைஜீரியா.
நைஜீரியா,
ஓ சரி சரி. இங்க எங்க வந்தீங்க?
South Africa.
ஆ,
சும்மா சுற்றி பார்க்கலான்னு வந்தேன், ஒன்றுமே இல்லை இங்கே.
வந்த இடத்துல ஒரு ஃபேமிலி ஆயிடுச்சு.
ஆமாம், இதான் ஒய்ஃப்.
யாரு கொரியக்காரி மாதிரி கொண்ட போட்டுக்கிறாங்களே அவங்களா?
இந்த லெஃப்டில் ஆ
அந்த ஒத்த ரோசாவா?
ஆ நோ அது.
அவங்களும் ஒத்த ரோசா தான் சைட்ல.
கைஸ், மணி பத்து, இப்போ தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். இன்றைக்கி செம்ம என்ஜாய்மெண்ட் அண்ட் நிறைய கேம், நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கிடச்சிச்சு. ஸோ நீங்கள் எங்கள் சேனலை பாருங்கள், நிறைய கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதாவது என்னெல்லாம் டேர், என்னெல்லாம் சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் அதை செய்கிறோம், சரிங்களா? இன்றைக்கி நாங்கள் எடுத்த வீடியோஸ் நிறைய எடுக்க முடியல, பட் நிறைய எடுத்திருக்கோம், ஓரளவுக்கு எடுத்திருக்கோம். ஸோ அது எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்காக போ போஸ்ட் பண்ணுறோம். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு வேணும். So thank you so much for வாட்சிங் my videos. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா பாய்.